மா, காஃபி கேட்டு எவ்வளோ நேரம் ஆகுதுமா?
ஆமாடா, காப்பி ஒன்று இருந்துட்டா போகிறோம், உலகத்தையே மறந்துடுவேன். உன் பொண்டாட்டி இந்த மாதமும் தலை குச்சிக்கினா தெரியுமா உனக்கா?
இப்போ என்ன ஆச்சு இப்படி புலம்புற? அவசரப்படாதம்மா. அங்கங்கே இருபது வருஷம் கழிச்சு கூட பெற்றுக்கிறாங்க. இதை போய் பெருசு பண்ணிக்கிட்டு.
ஆமாடா, பேத்தி கல்யாணம் வ- பண்ற வயசுல பொண்ணு கல்யாணம் பண்ணுவியா? என் வாயில நல்லா வருதுடா. மாமன் பொண்ணு இருக்கிறா கட்டிக்கிடான்னு என் பேச்ச கேட்டியா? நீயா பார்த்து மகாலட்சுமி மாதிரி இருக்கிறான்னு இட்டுன்னு வந்து ஒரே போடா போட்டு ஒத்த காலில் நின்று கல்யாணம் பண்ணிக்கினேன். என் வாயை மூடிடலாம்டா, ஊர் வாயை மூட முடியுமா? என் குடும்பத்தில் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மறு கல்யாண நாளுக்குள்ள ஒரு குழந்தை கையில் இருக்கும். அதுதான் என் குடும்ப ராசி. அவங்க குடும்ப ராசி எப்படியோ என் பேச்ச கேட்டிருந்தா இந்நேரம் கையில் குழந்தை இருக்கும். எங்கே அடங்குற அனுபவி.
வாமா மகாராணி, இப்போதான் நேரம் கிடைச்சது என் பக்கத்தில் உட்கார்றதுக்கு.
இப்போ கூட நான் உங்கள் பக்கத்தில் உட்கார்றதுக்கு வரலங்க.
ஏண்டி, வாரத்தில் ஒரு நாள் தான் லீவ் எனக்கு. இன்னைக்கு முழுக்க நீ என்னை கண்டுக்கவே இல்லை.
எல்லாம் நம்ம நல்லதுக்கு தாங்க.
இதுல என்ன இருக்குது நமக்கு நல்லதுக்கு?
இல்லைங்க, இன்னிலேருந்து நாற்பத்தி எட்டு நாள் மாங்காடு அம்மனுக்கு விரதம் இருக்கலான் இருக்கேன். சஷ்டி விரதம், நாக பூஜை, ராமேஸ்வரம் போயிட்டு கேது ஸ்நானம் பண்ணிட்டு நாக பிரதிஷ்டை பண்ணலான் இருக்கேன். அதே மாதிரி கர்ப்பரக்ஷாம்பிகைக்கு வாழைத்தாறு வாங்கி கட்டலான் இருக்கேங்க. இதெல்லாம் பண்ணாதான் உங்கள் வாரிசு வரும்னு சொன்னாங்க.
முல்லைவனம் நிற்கும் தாயே, கர்ப்பரக்ஷாம்பிகே, எம்மை காத்தருள்வாய்.